நாம கர்த்தருடைய நாமமாக நாம பார்த்து கொண்டு இருக்கிற நாமத்துல ஒரு பெரிய நாமம்னு சொல்லலாம். கர்த்தருடைய நாமம் எல்லாமே பெரியது தான், எல்லாம் மகிமை உள்ளது தான். ஆனால் இந்த நாமத்தை வாசிக்கிறப்ப எனக்கு ரொம்பவே சந்தோஷம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லலாம். அந்த நாமம் எல் எலியோன். எல் எலியோன், எல் எலியோனா கர்த்தர் எப்படிப்பட்டவர்ன்றதுக்கு அது ஒரு ஆதாரமான வார்த்தையாக இருக்கு. உன்னதமான கர்த்தர். இங்கிலீஷ் பைபிள்ல இப்படி எழுதப்பட்டிருக்கு, எல் எலியோனா God most high, God of the highest அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. ஹை அப்படின்னா ரொம்ப உன்னதமானவர், அவர்தான் மேலானவர், அவருக்கு நிகராக எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றது தான் உன்னதமான கர்த்தர் அப்படின்னு. பைபிள்ல நிறைய இடத்துல உன்னதமான கர்த்தரே, உன்னதமான கர்த்தரே அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. யோபுவின் சரித்திரத்தை வாசிக்கிறப்பையும் உன்னதமான கர்த்தர் அப்படின்னு சொல்லி யோபுவும் சொல்றாரு. ஆபிரகாமின் சரித்திரத்தை வாசிக்கிறப்பையும் ஆபிரகாமும் சொல்றாரு. சங்கீத பகுதிகள் வாசிக்கிறப்பையும் தாவீது என்ன சொல்றாரு? உன்னதமான கர்த்தரை நான் தாபரமாக கொண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த உன்னதமான கர்த்தர் அப்படின்னு கர்த்தருடைய நாமத்தை குறித்து ஆபிரகாமின் தேவனுக்கு எப்படியாக ஆண்டவர் உன்னதமான கர்த்தராக இருந்தாரு அப்படின்னு தியானிக்கலாம்னா, அதற்கு ஆதாரமாக ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம், அந்த அதிகாரம் முழுவதுமே அதை பத்தின விஷயங்கள் தான் இருக்கு. 18ஆம் வசனத்துல இருந்து 20வது வசனம் வரைக்கும் ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 18 முதல் 20 வரை இருக்கிற வசனங்களை வாசிக்கிறப்ப உன்னதமான கர்த்தர் அப்படின்றதுக்கு ஆண்டவரை எப்படி சொன்னாங்க அப்படின்றதுக்கு ஒரு சாட்சி ஆதாரம் அங்க இருக்கு. எப்படின்னா, நமக்கு அது நல்ல தெரிஞ்ச ஒரு கதை. ஏன்னா அடிக்கடி இந்த சம்பவத்தை ஐயா நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. மெல்கிசேதேக் அப்படின்றவர் தான் அந்த இடத்துல நமக்கு என்ன செய்கிறாரு, அறிமுகமாக்குறாரு. எப்படியாக நல்லா தெரியும் நமக்கு. ஆபிரகாம் எங்க இருந்து வர்றாரு? தன்னுடைய ஊர் தேசத்துல இருந்து என்ன செய்யறாரு? ஆண்டவர் கூட்டு வருகிற அந்த கானான் தேசத்தை தேடி வர்றாரு. அப்படி வர்றப்ப அவர் கூட வந்தவங்க தான் யாரு? அவருடைய அன்னை மகனான லோத்தையும் கூட்டிட்டு வர்றாரு. தன்னுடைய வேலைக்காரர்கள், ஆடு மாடுகள், தன் மனைவி எல்லாரையும் கூட்டிக்கிட்டு லோத்தையும் கூட்டிக்கிட்டு தான் ஆபிரகாம் அங்கிருந்து வர்றாரு. அப்படி வர்றப்ப அந்த லோத் என்ன செய்யறாரு? ஆபிரகாம் கூட இருக்கிறது அவருக்கும் அவருடைய வேலையாள்களுக்குள்ளேயும் ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டதுனால அவங்க என்ன செய்கிறாங்க, அங்கிருந்து பிரிஞ்சு தன்னை என்ன பண்றாங்க, வேறு இடத்திற்கு மாறுறாங்க. அதுதான் சோதோம் கொமோரோ அப்படின்ற பட்டணத்துக்குள்ள யார் வர்றாங்க, லோத் வர்றாரு. ஆனா சோதோம் கொமோரோ பட்டணத்துல ரொம்ப பாவங்கள் நிறைஞ்சதா இருக்கு. அங்க ஓரினச்சேர்க்கை இருக்கிறத ஆண்டவர் பார்த்து அதை சகிக்க முடியாம அந்த நாட்டை என்ன செய்ய போறேன்னு சொல்லிட்டாரு, அழிக்க போறேன்னு சொல்றாரு. அதை ஆபிரகாமுக்கும் வெளிப்படுத்துறாரு. ஆபிரகாம் அதை என்ன செய்யறாரு, ஆண்டவரே ஒரு நீதிமான் இருக்கிறானே அங்கே அப்படின்றத மெதுவாக ஆண்டவர் இடத்துல சொல்றாரு. 50 நீதிமான் இருந்தா விட்டுருவீங்களா, 20 நீதிமான் இருந்தா விட்டுருவீங்களா, 10 பேரு அப்படின்னு சொல்லி சொல்லி ஆண்டவரை கன்வின்ஸ் பண்றாரு. ஆனாலும் ஆண்டவர் என்ன சொல்றாரு, உனக்கு தேவை யாரு, ஓ குமாரனான அந்த லோத்து தப்பு வைக்கப்படணும், அவனை நான் தப்பு வச்சிடுறேன். ஆனா சோதோமுக்கும் கொமோராவுக்கும் நடக்கவிருக்கிறது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி அந்த இடத்துல தேவதூதர்கள் வந்து என்ன செய்றாங்க, லோத்துவை அந்த இடத்துல இருந்து என்ன செய்றாங்க, தப்பு வைக்கிறாங்க. இது நமக்கு தெரிந்த சம்பவம், அப்படித்தானே? அந்த லோத்து அந்த சோதோம் கொமோரா பட்டணத்துல இருக்கிறப்ப அங்கதான் என்ன நடக்குது, ஒரு சண்டை நடக்குதுன்னு சொல்லலாம், ஒரு யுத்தம் நடக்குதுன்னு சொல்லலாம். எப்படின்னா ஒரு 5 அரசர்கள் ஒன்று சேர்ந்து என்ன செய்றாங்க, லோத்து இருக்கிற அந்த பட்டணத்தை தேடி என்ன செய்றாங்கன்னா சண்டைக்கு வர்றாங்க. அப்படி வர்றப்ப 5 அரசர்கள் வர்றதுனால இங்க சோதோமின் ராஜாவுக்கு அவங்கள எதிர்க்க முடியாம இருக்கிற சூழ்நிலை ஏற்படுது. இவங்க என்ன செய்றாங்க, அந்த அத்தனை பேரையும் தன்னகத்துல பிடித்து கொண்டு போயிடுறாங்க. அப்ப லோத்தையும் பிடிச்சிட்டு போயிடுறாங்க, லோத்துடைய பிள்ளைங்களையும் சரி அவருடைய எல்லா பொருட்களையும் சரி எடுத்துக்கொண்டு போயிடுறாங்க. இது ஆபிரகாமுக்கு தெரிவிக்கப்படுது. ஆபிரகாம் என்ன செய்றாரு, தன்னுடைய வேலைக்காரர்களை, அதாவது யுத்த வீரர்கள் தன்னிடத்துல இருக்கிறவங்களை பழக்கு வச்சிருக்கிறவங்களை கூட்டிக்கிட்டு என்ன செய்றாரு, அங்க போய் சண்டை போட்டு எப்படியாவது லோத்தை கூட்டிட்டு வந்துருவோன்னு போறார். அப்படி அவர் கிளம்புறப்ப நடக்கிற சம்பவம் தான். அவர் எத்தனை பேரை கூட்டிட்டு போறாருன்னு பாக்குறப்ப எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஏற்கனவே அங்க ஒரு 5 ராஜாக்கள் இருக்கிறாங்களாம். 5 ராஜாக்களுக்கு எதிராக ஆபிரகாம் கூட்டிட்டு போனது வெறும் 318 பேர். வெறும் 318 பேரை கூட்டிக்கிட்டு என்ன செய்யறாரு, அங்க போய் சண்டை போட போறாரு. யுத்தம் நடக்குது. அந்த சண்டையில என்ன செஞ்சிடறாரு, ஆபிரகாம் ஜெயிச்சிடுறாரு. என்ன செய்யறாரு, தன்னுடைய மகனை கூட்டிக்கிட்டு எல்லா பொருட்களையும் அள்ளிக்கிட்டு என்ன செய்யறாரு, திரும்ப வந்துடுறாரு. அப்படி வர்ற வழியில தான் யாரை சந்திக்கிறாரு, மெல்கிசேதேக்கை சந்திக்கிறார். மெல்கிசேதேக் அப்படின்றவரையுமே அந்த இடத்துல எப்படியாக அவங்க இன்ட்ரடியூஸ் பண்றாங்க அப்படின்னா, ஒரு வசனத்தின் மூலமாக உன்னதமான தேவனுடைய ஆசாரியனா இருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து அப்படின்னு சொல்லி ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல எழுதப்பட்டிருக்கு. இப்படிதான் அவரை இன்ட்ரடியூஸே பண்றாங்க.
மெல்கிசேதேக்கு யாரா? உன்னதமான தேவனுடைய ஆசாரியன் அப்படின்னு சொல்லு. அப்ப அவரை யார் சந்திக்கிறா? இப்ப ஆபிரகாம் சந்திக்கிறார். ஆபிரகாம் சந்திச்சு அவருக்கு என்ன செய்யறாரு? தான் பிடித்து கொண்டு வந்த அந்த ஆசீர்வாதத்தில் மாத்திரமல்ல, தன்னிடத்தில் இருந்த எல்லா ஆசீர்வாதத்திலையும் தசமபாகம் கொடுக்கிறதாக அந்த இடத்துல எழுதப்பட்டது. அப்படி தசமபாகம் கொடுத்த பிறகு ஆபிரகாம் அந்த இடத்துல இருந்து என்ன செய்றாரு? கடந்து வர்றாரு. அப்படித்தானே? அங்கத்தான் ஆபிரகாம் ஆண்டவரை புகழ்றாரு. மெல்கிசேதேக்குக்கு இந்த தசமபாகம் கொடுத்த பிறகு ஆண்டவரை புகழ்றாரு. எந்த வசனத்தின் மூலமானா அதே 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல இப்படியாக சொல்றாரு, வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? ஆபிரகாம் சொல்றார். அந்த உன்னதமான கர்த்தர் அப்படின்றத அங்க ஆபிரகாம் சொல்றத நம்ம பார்க்கிறப்ப எந்த இடத்துல வச்சு சொல்றாருன்னு கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்கிறப்ப, தன்னிடத்துல இருந்தது எல்லாத்தையும் இழந்த பிறகு லோத்துவை தேடி போய் அவனை பிடித்து கூட்டிட்டு வந்த பிறகு தன்னிடத்துல பெற்றுக்கொண்ட விஷயத்துல இருந்து தசம்பாகமும் கொடுத்த பிறகு ஆபிரகாம் உன்னதமான கர்த்தர் அப்படின்னு சொல்லி புகழ்ற அந்த சம்பவத்தை நம்ம பார்க்க முடியும். உண்மையிலே இந்த சம்பவங்கள் நமக்கு எதை கற்றுக் கொடுக்குதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நிச்சயமாக நமக்கு ஆண்டவர் நிறைய சோதனைகளை அனுமதிக்கிறார். அந்த சோதனைகளில் நாம் வெறுமையாகிறோம். சில சமயங்கள்ல நம்மளிடத்துல இருக்கிறது எல்லாத்தையும் இழந்து போகக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படுது. ஆனா மறுபடியுமாக ஆண்டவர் நம்மளை என்ன செய்கிறாரு? அதை எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். அப்படி பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம எதை மறந்து போயிடுறோம்னு நான் நினைக்கிறேன்னா, எப்படி ஆபிரகாம் 10ல் ஒரு பங்கை எடுத்து தசம பாகமாக சாலேமின் ராஜாவுக்கு கொடுத்தாரோ அது போல ஆண்டவருக்கு கொடுக்கிறத நாம மறந்து போகிறோம். ஏன் ஆண்டவருக்கும் சாலேமின் ராஜாவுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குன்னு நான் சொல்றேன்னா, அவர் எப்படியாக வர்றாருன்னு சொல்றாரு, அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வருகிறாருன்னு. இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்றப்ப கூட நாமளும் பார்க்கிறோம், அவர் எப்படிப்பட்டவராக வர்றாரு? அப்பமும் திராட்சரசமுமாய் நம்மிடத்துல வர்றாரு. அதன் மூலமாகத்தான் நம்மோட உடன்படிக்கையும் செய்கிறார். அப்ப அப்படிப்பட்டவருக்கு நாம என்ன செய்யணும்? கண்டிப்பான முறையில மனரம்யமாகவும் நம்ம என்ன கொடுக்கணும்? தஸ்ம பாகங்களையும் காணிக்கைகளையும் சந்தோஷமாக கொடுக்கணும். எப்படி ஆபிரகாம் அன்னைக்கு கொடுத்து சந்தோஷமாக அந்த இடத்தை விட்டு கடந்து போனாரோ, அப்படியாக மெல்கிசேதேக்கு அதிகாரத்தை பெற்றிருக்கிற நம் இயேசு கிறிஸ்துவிற்கும் நாம் என்ன செய்யணும்? ஆலயத்துக்கு வரணும், அவரை தேடணும். அங்கே அவருக்கு சந்தோஷமாக அந்த தஸ்ம பாகங்களையும் காணிக்கைகளையும் கொடுக்கிறப்ப நிச்சயமாகவே ஆபிரகாம் எந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டாரோ, எப்படிப்பட்ட சந்ததியை அவர் பெற்றுக்கொண்டாரோ, எப்படிப்பட்ட ஒரு சுதந்திரத்தை அவர் பெற்றுக்கொண்டாரோ, அப்படியாக தெய்வம் நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்கு அவர் உன்னதமான கர்த்தராயிருக்கிறார். அப்படிப்பட்ட உன்னதமான கர்த்தரை நம்ம நிச்சயமாக சேவிப்போம். ஆமென்.